மூன்றாவது என்னன்னு சொன்னால், அல்லாஹ்வுடைய அல்லாஹ் தஆலா பேர் சொன்னா அதுல பண்பு அடங்கும், பண்பு சொன்னா அதுல பேர் அடங்காது. மூன்றாவது காயிதா. பண்பு சொன்னா அல்லாஹ் பண்பு மட்டும் சொல்றான்னு வைங்களேன், அப்ப நம்ம பேர் எடுக்க கூடாது. அதுல இருந்து அல்லாஹ் தஆலா குழந்தை யஹபு லிமன் யஷாஉ இனாதா வ யஹபு லிமன் யஷாஉ துகூர் அவ் யுஸவ்விஜுஹும் துக்ரானன் வ இனாதா. அல்லாஹ் வயஜஅலு மன் யஷாஉ அகீமா. அல்லாஹ் தஆலா நாடியவர்களுக்கு ஆண் குழந்தையை கொடுக்கிறான். யஹபு வழங்குகிறார், ஹிபா பெண் குழந்தையை கொடுக்கிறான். நாடியவர்களுக்கு என்னது இரட்டை குழந்தையை கொடுக்கிறான். நாடியவர்களை குழந்தை பெறாத தன்மைக்கு ஆக்கி விடுகிறான். அதாவது அகீம் மலடி அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இது தமிழுடைய பிரச்சனை, சரியா? அரபுடைய பிரச்சனை அல்ல. அப்படி தமிழ் அந்த சொல்றது மட்டும் தான் என்ன செய்யுது இருக்குது. அது பொருத்தமான எனக்கு மொழிபெயர்ப்பு மாதிரி என்ன செய்யல, விளங்கல. அக்கம் என்பது அக்கம் என்பதற்கு தமிழ்ல எப்படி மொழிபெயர்க்கிறது ஒரு நல்ல மொழிபெயர்ப்பு மாதிரி விளங்கல. ஆனா தமிழ் தமிழ் எல்லா வகையிலும் அழகாக இருந்தாலும் இங்க கொடுந்தமிழ் தான், இது செந்தமிழ் இல்ல. எது இந்த அக்கம் என்ற வார்த்தைக்கு இன்றைக்கு தமிழ்ல உள்ள மொழிபெயர்ப்பு வந்து அழகாக மொழிபெயர்க்க முடியாம இருக்கிறது. ஆனா அரபுல அது அழகாகத்தான் சொல்லப்பட்டிருக்கு. அரபுல அழகா. அதனால நம்ம எப்பயும் மொழிபெயர்க்கிற நேரத்துல அந்த சொல்லு மொழிபெயர்க்க கூடாது. எப்படி நம்ம சொல்லணும்னு சொன்னா, குழந்தை என்னது பெறாதவர்களாக அல்லாஹ் தஆலா ஆக்குகிறான். அப்படித்தான் என்ன செய்யணும், நம்ம அதை புரிந்து கொள்ளணும். அப்ப யஹபு லிமன் யஷாஉ இனாத்தன் வ யஹபு லிமன் யஷாஉ துக்கூர், யா நாடியவர்களை அல்லாஹ் தஆலா என்னது அதாவது இந்த குழந்தை பெறாதவராக அல்லாஹ் தஆலா ஆக்குகிறான். இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா அந்த அக்கீதாவுக்கு வெளியவாக இருந்தாலும் பெண்ணை ஆக்குகிறான் அல்லாஹ் தஆலா சொல்லல. அந்த இடத்துல அல்லாஹ் தஆலா வயஜஅலு மை யஷாஉ அகீமா, நாடியவர்களை குழந்தை பெறாதவர்களாக அல்லாஹ் ஆக்குகிறான். பெண்ணை மட்டும் சொல்லல, ஆணையை சேர்த்தா என்ன செய்யறான்? நாடியவர்களுக்கு ஆண் குழந்தை கிடைக்கிறான், அது என்னது ஆணுக்கு சேர்த்தா எடுத்துக்கொள்றோம். நாடியவர்களுக்கு இரட்ட குழந்தை கிடைக்குன்னா யாரை சேர்த்து எடுத்துக்கொள்றோம்? ஆணையும் சேர்த்து எடுத்துக்கொள்றோம். குழந்தை பெறாதவராக டக்குன்னு பெண்ணுக்கு போட்டுருது, விளங்கிட்டா? அப்படி இல்ல, இரண்டு பேரையும் அப்படி அல்லாஹ் ஆக்குறான் அப்படின்னு அர்த்தம். அது அல்லாஹ்வுடைய நாட்டம், மஷியத் அல்லாஹ்வுடைய நாட்டம். ஆனா தமிழ்ல உள்ள அந்த டிரான்ஸ்லேஷன் இதுக்கு மெச்சாகி வரணும்ன்றது இல்ல, அது அது அந்த தமிழோடு உள்ள அம்சம் அது. அப்ப இதுல என்ன முக்கியம்னு சொன்னால், யஹபுன்ற வார்த்தை வருது. இதை வச்சு ஒரு ஆள் அல்லாஹ் தஆலா குழந்தை எடுக்கிறான் அப்படி எடுத்து வச்சு அல்லாஹ்வுக்கு பேரோண்டு உருவாக்கி ஏ குழந்தை கொடுப்பவனே என்ன செய்யக்கூடாது, துவா கேட்கக்கூடாது. அல்லாஹ் தஆலா தனக்கு அந்த பேரை சொல்லி இருந்தாலே தவிர, அல்லாஹ் குழந்தை கொடுப்பவனே என்று அந்த அல்லாஹ்வுக்கு பேர் சொல்றது இருக்குது. நம்ம அழைப்பதற்காக பிரார்த்தனைக்காக சொல்ற அம்சம் இருக்கு, அது வருகிறேன். எது உதாரணமாக, யாழ நீ நாடியவங்களுக்கு குழந்தை கொடுக்கிறாய், உனக்கு தான் அந்த ஆற்றல் இருக்குது, எனக்கு ஒரு குழந்தை தான் என்பது வேற. குழந்தை கொடுப்பவனே என்பது அல்லாஹ்வுக்கு ஒரு பேர் என்ன செய்யறோம், நம்ம சூற்று அமைப்புல என்ன செய்யக்கூடாது, வஹாப் அப்படி என்ற வார்த்தை அல்லாஹ் சொல்லி இருந்தாலே தவிர என்ன செய்யக்கூடாது, உபயோகிக்க கூடாது. இப்ப வஹாப் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சுக்கிறான், சொல்லி இருக்கிறான், தனக்கு வந்து வஹாப் என்று சொல்லிக்கிறான். அப்ப அந்த நேரத்துல என்ன செய்யலாம், அதை எடுக்கலாம். இதே மாதிரி தான் நீங்க எல்லா இடங்களையும் என்ன செய்யணும், அல்லாஹு தாலா தனக்கு என்ன சிஃபத்தை சொல்லி இருக்கிறானோ அந்த சிஃபத்தோட நிறுத்திக்கிறோம். அதிலிருந்து பேரை பிரிச்செடுத்து என்ன செய்யக்கூடாது, பேர் அல்லாஹு தாலாவுக்கு நம்ம சொல்லக்கூடாது. உதாரணமா யஃஅலு மா யுரீத், விரும்புகின்றவனை விரும்புவற்று அல்லாஹ் செய்வான். யுரீதுன்னா அல்லாஹ் விரும்புகிறான், விரும்புகின்றவற்றை அல்லாஹ் செய்வான். அப்படி என்ன அல்லாஹ்வுக்கு முரீதுன்னு பேர் வச்சிடக்கூடாது.
யுரீத் என்றது அதனுடைய அல்லாஹ்வுடைய பேராக என்ன எடுக்கலாம் தெரியுமா? முரீத். யா முரீத் என்ன செய்யக்கூடாது, பேர் வைக்க கூடாது. என்ன காரணம்? அல்லாஹ் பண்பத்தான் சொன்னானே ஒழிய பேர் அல்லாஹ் என்ன செய்யல, சொல்லவில்லை. எனவே பண்புகள் இருந்து பேர் எடுக்க கூடாது. இது மூன்றாவது அடிப்படை. இது மூன்றாவது அடிப்படை. பண்புகளிலிருந்து நாம் பெயர் என்பதை என்ன செய்யக்கூடாது, சூட்டக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான்காவதாக, பெயர்களிலிருந்து பண்புகள் எடுக்கலாம், பெயர்களிலிருந்து பண்புகளிலிருந்து பெயர் எடுக்கக்கூடாது.